ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் ஒய்ஃபை வந்து நான் ப்ராங்க் பண்ணலான்னு இருக்கேன். ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் அவளை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஃபங்க்ஷனுக்கு ஏன் நீ ரெடியாகாமல் இருக்க அப்படின்னு அவகிட்ட சொல்லி அவளை வம்பிழுத்து சண்டை போட்டு நம்ம ஒரு ப்ராங்க் வீடியோ எடுக்க போகிறோம். வீடியோ எப்படி வருதுன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். அம்மா எங்க பேக் போட்ட துணி போட்ட மாதிரி வீடே போயிருக்காங்க, எங்கடி போயிட்டா? ஏய் பேபி, என்னடி பண்ற? ரெடி ஆகலையா?
எங்க என்னத்துக்கு ரெடி ஆகுறது?
ஏன் நீ ஃபங்க்ஷன் போகணும்னு சொல்லிருந்தே, மறந்துட்டியா?
நீ எப்ப ஃபங்க்ஷன் போகணும்னு சொன்ன?
ஏய் ஏழு ரெடி ஆகி போ, போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு புடவை கட்டி நீட்டா வா, போயிட்டு இருக்கலாம் நம்ம.
நீ என்ன பைத்தியமா? நீ எப்ப ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு சொன்ன?
அடி காலையில தூங்கிருந்தியா, அப்ப எழுந்து நான் சொல்லலையா?
எதுக்கு வந்தது வராதுக்கு பேய் மாதிரி கத்துற?
அடி பைத்தக்கார, டைம் ஆகுது, எவ்வளவு? பதினோரு மணி ஆகுது.
என்ன என்ன பைத்தியம் பைத்தியம் இதுடா?
குளிச்சு ரெடி ஆகுது. ஏய் பைத்தியம் மெண்டல் இல்லை, நீ ஏன் லூஸ் அடி வாடி.
ஏய் புடி. சரி
என்னடி மூஞ்சில என்னமோ பேய் மாதிரி வச்சுட்டு
அட பைத்தியம், நான் இவன் மூணு என்ன சொன்னேன்? நான் ஏதோ வெளியில போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
இந்த
இது வந்து இது ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஃபங்க்ஷனுக்கு எதனா வண்டியில் கிண்டியில் ஆக்சிடென்ட் ஆகி எதனா மண்டை குழம்பிடுச்சா என்ன? ஏய் போய் சரியா நீ
டைம் ஆகுது வாடி.
எங்கடா வருது?
ஃபங்க்ஷன் கொண்டு நீங்க கறி வெட்டுக்குது, ஆடு வெட்டுக்குது.
அடி என்ன ஃபங்க்ஷனா இருக்கும் பைத்தியக்காரன் லூசாடா
அம்மா ஏ மெட்டல், இன்னைக்கு ஆடு பத்து ஆடு வெட்டுறாங்கடியா. நம்ம எப்படி போய் ரெண்டு ஆடாவது நம்ம சாப்பிடணும்ல.
ரெண்டாடு குத்து போடுற ரெண்டாடு எங்க ஒப்பனை வெட்டுற ரெண்டாடு போய் தின்றதுக்கு நீ யாரா ஆடு வெட்டுறது? என்னடா இவனுக்கு எதனா பைத்தியம் எதனா பிடிச்சிருக்குது? ஐயோ தூங்கி இருந்தா இதே பானா இருக்குது. ஆடு வெட்டுறதுனால இவனுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன கனவு கனவு கண்டே என்ன?
ஏய் அறிவு கட்டவல, காலையிலே உன்னை தூங்கி வந்தா ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக சொல்லிட்டா நீ ரெடி ஆகுறது இல்ல ஒண்ணு அப்படி இருக்கிற.
நீ எப்ப சொன்ன? எப்ப சொன்ன?
புடவை கட்டிட்டு ரெடி ஆகிட்டு நம்ம நேரத்துல வண்டியில போனா தானே அங்க போய் ரீச் ஆக முடியும். இல்லைன்னா ஒண்ணு கூட இருக்காது. மீ எப்படி நம்ம சாப்பிட்டு வர்றது? பிரியாணி போச்சு எனக்கு. ஏ பைத்தா
நீ எப்ப சொன்ன? எப்ப சொன்ன? எப்ப சொன்ன? எப்ப சொன்ன? எது கதவு கதவு கூட திறந்து விடாம திறந்து ஏய் சும்மா பைத்தியக்காரி பைத்தியக்காரி நான் ரெடியாக இருக்கிற வர்க்கல் கப்பட நீ எங்க போய்
பைத்தக்காரி, ஏய் போய் ரெடி ஆகுது, போயிடு. ஏண்டி வர மாட்டேன்? ஏண்டி வர மாட்டேன்? ஏண்டி வர மாட்டேன்?
பைத்தியம் பண்ற. ஐயோ நான் என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பைத்தியக்காரத்துக்கு வேற கல்யாணம் பண்ணி ஐயோ
ஏய் போய் ரெடி போ, நான் உன்னை விடவே மாட்டேன் கண்டிப்பா.
நாசமா போன நாயே.
ப்ரோக்ராம்னு பிரியாணி எனக்கு போயிடுச்சு.
ஐயோ
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
ஐயோ ஐயோ
ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
எங்கடா ஃபங்க்ஷனுக்கு போறேன்? நீ ஃபங்க்ஷனுக்கு இங்க ஃபங்க்ஷனுக்கு போறேன் நான். ஃபங்க்ஷனுக்கு அது பைத்தியக்கார நாட்டை எங்க போனா கறி எடுத்துட்டு வரேன். நான் வெங்காயம் உரிச்சு மண்ணங்காய் அந்த மண்ணாங்கட்டி உரிச்சு வைங்க. உங்கள்கிட்ட இப்போ ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போறேன் நான். ஃபங்க்ஷனுக்கு கட்சி உடச்சு ஐயோ உனக்கு பயமா இல்லை? எந்த ஃபங்க்ஷனுக்கு? யா யார் இந்த ஃபங்க்ஷனுக்கு? யார் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டது?
யார் உன்னை ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு ஆள் யாரு? சும்மா மனுஷன் போட்டு சித்திரவதை பண்றான். நம்மளுக்கு உடம்பு வலி. யார் உன்னை ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டது? இப்போ போன் எடுத்துனா இங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு போற சொல்லி, எந்த ஃபங்க்ஷனுக்கு யார் உன்னை கூப்பிட்டது?
சும்மா பிராங்க் பண்ணடி.
என்ன உண்மையே சொல்லு.
ஏய் சும்மா பிராங்க் பண்ணடி, அதுக்கே கழுத்து ஒடிச்சுட்ட.
அடிங்க பிராங்க் பண்ணி எங்க வச்சிருந்த சொல்லு.
அப்ப
ஐயோ, இந்த முகத்தோடி பிராங்க் பண்ண எப்படி என்னெல்லாம் என்ன நினைப்பாங்க?
நான் முகத்துல காக்கா ஆய்வு வேணும்னு நினைப்பாங்க. சரி எல்லாரும் பாய் சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எதுனா இங்க இறக்கு முடக்கா நடந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. ரொம்ப கை மலர்ச்சி, ரொம்ப பிபி ஏத்துறாரு. சும்மா ஃபங்க்ஷனுக்கே போறேன்னு சொல்லல, நான் போய் கறி எடுத்துன்னு வரேன்னு சொன்னாரு. சரி போங்கன்னு சொன்னேன். இங்க வந்து நான் கறி ஃபங்க்ஷனுக்கு போனேன் ஃபங்க்ஷன் போனா கோவம் வருமா வராதா? வீடியோ எப்படி வந்திருக்குதுன்னு தெரியல. நான் எதுனா தப்பா பேசியிருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விடுங்கள். பாய்.